ஸ்ரீ குருப்பியோ நமக. போன பாசுரத்துல நோம்புக்கான உபகரணங்கள் ஆண்டாள் கேட்டா, கிருஷ்ணனும் அதை கொடுத்துட்டார். அதை வாங்கிண்ட ஆண்டாள் நோன்பு பூர்த்தி ஆயிடுத்து சம்பாவனை கொடு அப்படின்னு கேட்குறா. கண்ணன் பார்த்துட்டு, என்னடா இது, யமுனைக்கே என்னும் போல நீராடவே இல்லை, நோன்பு பண்ணலை, அதுக்குள்ள சம்பாவனையா அப்படின்னு கேட்குறார். அதுக்கு ஆண்டாள் பதில் சொல்றா, கண்ணா இன்னுமா உனக்கு புரியல? உனக்கு பல்லாண்டு பாடுறதுதான் எங்களோட நோன்பு, உன்னுடைய குணக்கடல்ல நாங்க நீராடுகிறோம் அப்படின்னு சொல்றா ஆண்டாள். இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, வேண்டியதை தந்திட வெங்கடேசன் நின்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படிங்கிறத இந்த பாசுரத்து மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு 27வது பாசுரத்தோட அர்த்தத்தை பார்க்க போறோம். இந்த 27வது பாசுரத்துல ஆண்டாள் சம்பாவனை என்னென்னலாம் கேட்கிறான்றதை பார்க்கலாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பகைவர்களை வென்று பக்தர்களிடம் தோற்பவனே கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம். உன்னை பாடி பயனடைந்து நாங்கள் பெறும் பரிசு என்னலாம்னா, நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். தோள்வளையம், தோடு, கொலுசு, நெத்திச்சுட்டி, வளையல், இந்த ஆபரணங்கள் எல்லாமே நாங்கள் போட்டுப்போம். ஆடை உடுப்போம், புது புது ஆடை உடுப்போம். அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவாழ்க கூடு இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த ஆபரணங்கள் ஆடையெல்லாம் போட்டுண்டு முழங்கை வரை நெய் வழிய வழிய எல்லாரும் ஒன்றா உக்காந்து பால் சாதம் உள்ளம் குளிர குளிர சாப்பிடணும்னு சொல்லி இந்த பாசுரத்தை ஆண்டாள் முடிக்கிறார். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.